Rich Housing Properties and Builders and Group of Companies and Rich T V, Tenkasi Rich Nature City, D T C P approved பெற்ற வீட்டு மனைகள், கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்டுகள் மற்றும் காட்டேஜ் வில்லா பிளாட்டுகள், மரத்துடன் கூடிய வருமானம் தரக்கூடிய வீட்டு மனைகள். மேலும் சிறப்பம்சங்களாக பதினைந்து முதல் இருபது அடியில் குடிநீர் வசதி, செயற்கை அருவி மற்றும் பூங்கா வசதியும் உள்ளது. குற்றாலம் அருவி பதினைந்து நிமிட தொலைவில், தென்காசி புதிய பேருந்து நிலையம் பத்து நிமிட தொலைவில், இருபத்தி நாலு மணி நேர பஸ் போக்குவரத்து வசதி, கோவில், சர்ச், பள்ளிவாசல், பேங்க் மற்றும் ஏடிஎம், சோலார் தெருவிளக்கு வசதி, சிசிடிவி கேமரா வசதி, இருபத்தி நாலு மணி நேர செக்யூரிட்டி வசதி என அனைத்து வசதிகளுடன் ரிச் நேச்சர் சிட்டி. மேலும் லான்ச்சிங் ஆஃபராக பிளாட் புக் செய்பவர்களுக்கு ஃப்ரிட்ஜ் அன்பளிப்பாக வழங்கப்படும். தொடர்புக்கு Rich Housing Properties and Builders and Group of Companies and Rich T V, number twenty five, M P M Complex, Sripuram.